உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் இராணுவத்தினர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற நிலையில் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் கட்டளை தளபதியாக பதவி வகித்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவை மாத்திரம் பாதுகாக்க அரசாங்கம் முயற்சிப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? இராணுவத்தின் மீது பற்று இருக்குமாயின் அருண ஜெயசேகர பதவி விலக வேண்டும் என்று பிவிதுருகெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிவிதுருகெல உரிமைய கட்சியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவிற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையால் அரசாங்கம் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளது. அமைச்சரவை அமைச்சர்களுக்கு கூட்டு பொறுப்பு உள்ளதால் அவர்களுக்கு மாத்திரம் தான் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர வேண்டும் என்று ஆளும் தரப்பின் இளம் உறுப்பினர்கள் குறிப்பிடுவது அவர்களின் புலமையை வெளிப்படுத்துகிறது. பாராளுமன்ற நிலையற்கட்டளையின் பிரகாரம் தான் பாராளுமன்ற நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. இருப்பினும் நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை. சம்பிரதாயத்தின் பிரகாரமே நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படுகிறது. நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் எந்தவித வரையறைகளும் கிடையாது. பாராளுமன்றத்தில் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அமிர்தலிங்கம், சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன ஆகியோருக்கிடையில் நம்பிக்கையில்லா பிரேரணைகள் கொண்டுவரப்பட்டுள்ளன. ஆகவே அமைச்சரவை அமைச்சர்களுக்கு மாத்திரம் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படவில்லை என்பதை ஆளுங்கட்சி விளங்கிக் கொள்ள வேண்டும். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளாமல் பிற்போடுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. அதற்கு போலியான காரணிகளை குறிப்பிடுகிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்துடன் இராணுவத்தின் ஒரு சில அதிகாரிகள் தொடர்பு பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டினார். பயங்கரவாதி ஜக்ரான் உட்பட அவரது தரப்பினர் கிழக்கு மாகாணத்தில் அடிப்படைவாத செயல்பாடுகளில் ஈடுபட்டனர். அக்கால பகுதியில் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக அருண ஜெயசேகர பதவி வகித்தார். இராணுவத்தினர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டு கட்டளை தளபதியாக பதவி வகித்த அருண ஜெயசேகரவை மாத்திரம் பாதுகாக்க அரசாங்கம் முயற்சிப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? இராணுவத்தின் மீது பற்று இருக்குமாயின் அருண ஜெயசேகர பதவி விலக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.